இந்த டாபிக் எடுத்தோடனே நான் காலையில் நான் நம்ம வாசுதேவன் கடைக்கு போயிருந்தேன் அவர் சாரி எடுக்கிறதுக்காக. அவர் சொன்னார், என்ன சார் அஜித் பட டைட்டில் வச்சுட்டீங்க அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கே இப்படி ஒரு ஃபிக்ஸ் இருக்குன்னு எனக்கு அப்போ தான் தெரியும். உன்னை அறிந்தால்னு நான் வச்சது வந்து அஜித் படத்தோட டா டைட்டில்ங்கிறது அப்போ தான் எனக்கு தெரியும். ஸோ வெரி குட் டைட்டில் தான் நானே என்ன அறியாமல் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ உன்னை அறிந்தால் நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். இப்போ உன்னை அறிந்தால்னாக்கா இப்போ நம்ம இந்த பழைய எம்ஜிஆர் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். நான் வந்து இந்த டாபிக்ல சொல்ல வர்றது வந்து வாழ்க்கையில போராட்டம்லாம் கிடையாது. உன்னை அறிந்தால் அது என்ன சொல்றது, ஒரு ஒரு long happy life. Every one will look for it. எல்லாருக்குமே வந்து இந்த உலகத்துல ரொம்ப நாள் ரொம்ப ஆயுட்காலம் வாழணுங்கிறது தான் ஒரு ஆசை. இப்போ இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, என் பெரிய பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு பேர குழந்தையோ பேத்தியோ பிறந்தாக்க அவங்கள கொண்டாடணும். அடுத்து சின்ன பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அந்த பேரன் பேத்தி நம்ம லைஃப்பை முடிச்சுக்கணுங்கிற எண்ணம் வந்து யாருக்குமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. நோபடி என்ன சொல்றது, அவங்களுக்கு அந்த வாழ்க்கை முடியும், ஒரு ஒரு நூறு வருஷத்துல முடிஞ்சிடும், தொண்ணூறு வருஷத்துல முடிஞ்சிடும் அப்படின்னு திங்க் பண்ண கூட அவங்க விரும்பலை. அப்படி அவங்க வந்து அந்த ஒரு லாங் லைஃப்பை விரும்பும்போது எப்படி அந்த லாங் லைஃப் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும் சொல்லுங்கள்? படுத்த படுக்கையா ஒரு எண்பது வருஷம் கழிச்சு படுத்த படுக்கையா பெட் ரிடனா வீட்டுக்கு நர்ஸ் வந்துட்டு இருந்தால் அது வந்து ஒரு ஹாப்பி லைஃப் கிடையாது. நீங்கள் அதுக்கு வந்து எழுபதுலையோ அறுபதுலையோ கூட வாழ்க்கையை முடிச்சிடலாம். ஸோ ஒரு லாங் லைஃபு ஹாப்பி லைஃப் இருக்கணும் அப்படின்னா அது வந்து பேசிக்கான வந்து ஒரு ஹெல்த். நம்ம அந்த கான்ஃபரன்ஸில் கூட அந்த பாரதி பாஸ்கர் சொன்னாங்க, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கோ ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கோ கொடுக்குற ஒரு ஒரு சிறந் சிறப்பான ஒரு பரிசு என்னன்னாக்கா அது உங்களுடைய ஹெல்த். அந்த பாரதி பாஸ்கர் சொன்னாங்க அன்னைக்கு வந்து ரொம்ப எனக்கு it was very touching. நம்ம வந்து ஒரு நடவடிக்கையாக ஒரு படுத்த படுக்கையாக இல்லாமல், மாதம் ஆனால் டாக்டர்கிட்ட போகாமல், ஒரு சுகர் இல்லாமல், சாப்பாடு எது வேணால் சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஹெல்த்தோடு இருக்கிறது வந்து ஒரு பெரிய பரிசு நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கு. அந்த பாரதி பாஸ்கர் சொன்னது வந்து உண்மையாலுமே வந்து ஒரு முக்கியமான விஷயம். நம்ம லாங் லைஃப் ஒரு ஹாப்பி லைஃப் இருக்கணும் அப்படின்னாக்கா we have to be healthy. அந்த ஹெல்த்தி லாங் ஹாப்பி லைஃப்பை எப்படி நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இன்ன இன்னைக்குள்ள டாபிக். இது வந்து நான் ஏதோ ஒரு புதுசாக ஒரு ஃபார்முலா, நான் என்னுடைய ஒரு தியரி, என்னுடைய ஒரு கான்செப்டோ கிடையாது. இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கருப்பட்டி காப்பின்னு ஒருத்தர் வச்சாருனாக்கா அதை பார்த்து இன்னொருத்தர் வைப்பார், நல்லா ஓடுது அப்படின்னா இன்னொருத்தர் வச்சுருவாங்க. அது மாதிரி உலகத்தில் ஒரு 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 சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூறு நூற்றி பத்துங்கெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க. ஜப்பானில் ஒரு இடத்துல ஒக்கினாவா அப்படின்னு ஒரு ஐலண்ட், அது வந்து ஹவாய் ஆஃப் ஜப் ஜப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பீச் வந்து ஹவாய் பீச்சை விட அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஒக்கினாவாங்கிற அந்த ஐலண்டில் ஆவரேஜ் ஏஜே நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது எல்லாம் இருக்காங்களாம். பார்த்தீங்கன்னா அந்த ஐலண்டில் ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா இருபத்தஞ்சி பேர் நூறு வயசுக்கு மேலே இருக்காங்களாமா. நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த அதை உங்களுக்கு ஃபிகர் அவுட் பண்ணணும் அப்படின்னாக்கா நான் சேலத்தோட நான் கம்பேர் பண்ணுறேன். சேலத்தோட சிட்டி பாப்புலேஷன் வந்து twelve point twelve point two one lakhs. அந்த டுவெல் பாயிண்ட் டூ ஒன் லேக்ஸில் ஒக்கினாவா மாதிரி ஹண்ட்ரட் இயர்ஸ் கிராஸ் பண்ணவங்க இருக்கிறாங்கன்னு நீங்கள் கார்லேட் பண்ணினாக்கா முப்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி பேர் நூறு வயசுக்கு மேலே இருப்பான் சேலத்துக்குள்ளே. அப்போ நினச்சி பாருங்கள், அந்த சிட்டிக்குள்ளே, அந்த ஒக்கினாவா சிட்டிக்குள்ளே எவ்வளோ பேர் நூறு வயசை தாண்டி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. Twenty five in thousand, it's a very big number for hundred years. அவங்க யாருமே வந்து ஹாஸ்பிட்டல்லையோ ஓல்டேஜ் ஹோம்லேயோ இல்லை. They are still working, they are still practising. அவங்க என்ன வேலையை பிறந்ததுலேருந்து பண்ணிட்டு இருந்தாங்களோ, விவசாயம், டிரைவர், வீ வீட்டு வேலை, என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களோ அதை ஸ்டில் they are continuing. அவங்க வந்து they they have not retired. ஒரு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னொன்னே ரிட்டையர் ஆகிட்டு வீட்டில் உட்காந்துட்டு குழந்தைங்கள பார்த்துக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை. They are continuing whatever they are doing from their childhood. என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. நூறு, நூற்றி பத்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. ரொம்ப ஹெவி ஒர்க்கை தவிர மற்ற ஒர்க்கர்ஸ் எல்லாமே கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி பாசிபிள்? அந்த கருப்பட்டி காப்பியை பார்த்து இன்னொரு கருப்பட்டி காப்பி வைக்கிற மாதிரி ஒரு ரெண்டு யூரோப்பியன்ஸ், ஒருத்தர் ஜப்பனீஸ் சிட்டிசன் ஆகிட்டார், இன்னொருத்தர் ஸ்டில் அண்ட் யூரோப்பியன். ஒருத்தர் ஃப்ரம் கிரீஸு, ஒருத்தர் ஃப்ரம் சம் ஸ்வீடன் நினைக்கிறேன், but he's a Japanese citizen. அவங்க ரெண்டு பேரும் இதை பார்த்துருக்காங்க. இந்த ப்ளூ ஜோன், ப்ளூ ஜோன்னு வச்சுக்கலாம். ப்ளூ ஜோன்னா ரொம்ப ஏஜ்டு பீப்புள் அதிகமாக இருக்க ஏரியாக்கெல்லாம் ப்ளூ ஜோன்வாங்க. இந்த ப்ளூ ஜோன்லேயே ஒக்கினாவா தான் number one blue zone. So இவங்க ரெண்டு பேரும் அந்த பார்க்குறாங்க, எப்படி இந்த ஊரில் வந்து இவ்வளோ பீப்புள் வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு மேலே இருக்காங்க, இதை வந்து ஃபிகர் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஸ்டடி ஸ்டடி மாதிரி ஒவ்வொருத்தரையும் பார்க்குறாங்க, ஒவ்வொருத்தரையும் பேசுகிறாங்க. அந்த ஐலாண்ட்லேயே கொஞ்ச நாள் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்க ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு கான்செப்ட், அது ஒரு கான்செப்ட்னும் சொல்லலாம் நீங்கள், அது ஒரு தியரின்னு சொல்லலாம், ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு வாழ்க்கை முறை, எப்படி வேணால் நீங்கள் சொல்லலாம். அதை வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுறாங்க. சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து இதை பண்ணுங்கன்னு ஏதோ ஒரு புக்கிலலாம் படிச்சுட்டு சொல்ல, ஒரு ஐலாண்டில் இருக்கவங்க ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்து இருக்காங்கன்னு பார்த்துட்டு ஸ்டடி பண்ணிவிட்டு அதுலேருந்து அவங்க டெரைவ் பண்ணுறாங்க. இதெல்லாம் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அதனால தான் இவங்க வந்து நூறு வருஷத்துக்கு மேலே இருக்காங்க, நூற்றி பத்து நூற்றி இருபதுலாம் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஒரு ஐடியாவை டெரைவ் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட இருந்து கற்றுக்குறாங்க. இவங்களா ஒன்றும் ப்ரிஸ்கிரைப் பண்ணல, நீங்கள் ஆல்கஹால் சாப்பிடாதீங்க, வெஜிடேரியனாக இருங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிடாதீங்க, நைட்டில் அந்த மாதிரிலாம் எந்த ப்ரிஸ்கிரிப்ஷனும் கிடையாது. இதை சாப்பிடு அதை சாப்பிடாத அந்த மாதிரி ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் கிடையாது. ஒரு லைஃப் ஸ்டைல், அந்த லைஃப் ஸ்டைலை அவங்க கூர்மையாக ஃபாலோ பண்ணி நமக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுற அந்த வாழ்க்கை முறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, லைஃப் ஸ்டைலில் ஒரு பத்து ரூல்ஸ். ரூல்னு ரொம்ப ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸ்லாம் கிடையாது, ரொம்ப ஒரு வெரி சிம்பிள் டு ஃபாலோ ரூல்ஸாக அவங்க வந்து சஜஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த பத்து ரூலை நம்ம இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அந்த பத்து ரூலை நீங்கள் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணணும்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா will be என்ன சொல்கிறது, ரொம்ப வயசு வரைக்கும் வாழலாம், சந்தோஷமாக வாழலாம், ஹெல்த்தியாக வாழலாம். இது இந்த மெத்தடு பேர் வந்து, இந்த வாழ்க்கை முறைக்கு பேர் வந்து அவங்க ஜாப்பனீஸ் லாங்குவேஜில் இக்கிகை. இக்கிகைனாக்கா என்ன சொல்கிறது, ஒரு ஜாப்பனீஸில் ரஃப்பாக டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா the happiness of always being busy. இக்கிகைனா the happiness of always being busy. பிஸியாக இருக்கிறது வந்து சந்தோஷத்தை கொடுக்குதுன்ற மாதிரி அர்த்தம் வருது அந்த இக்கிகைன்ற வேர்டுக்கு, ஜாப்பனீஸ் வேர்டுக்கு. இப்போ நம்ம உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்து ரூலை ஃபஸ்ட்டு ஒருத்தர் நான் படிச்சிடுறேன், அப்புறமா will go into deeper. Stay active number ஒன்று. நான் ரிட்டையர் ஆகிட்டேன், வீட்டில் இருந்துக்கிறேன் அந்த மாதிரிலாம் நினைக்காம என்ன செஞ்சோமோ அதை முடிஞ்சால் கண்டினியூ பண்ணுவோம். வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னா சில பேர் வந்து வெளியில் அதே வேலையை வே ப்ரைவேட்டாக பண்ணுவாங்க. அது மாதிரி ஆக்டிவாக இருக்குது, ஸ்டே ஆக்டிவ் நம்பர் ஒன்று. நம்பர் டூ வந்து டேக் it slow. எதை சொன்னால் அரிபரியாக அவசர அவசரமாக கட்டாமட்டான்னு எதையும் பண்ணாதீங்க, மெதுவாக பண்ணுங்கள், ரிலாக்ஸ்டாக அனுபவிச்சு எதை பண்ணாலும் சந்தோஷமாக ரிலாக்ஸ்டாக அனுபவிச்சு பண்ணுங்கள். Number two. Number three, don't over eat. சொல்லுங்கள் குட்டி. Don't over eat. Over ஈட்னாக்கா வயிறு முட்டை சாப்பிட்றதுங்கிறாங்களா, அதை பண்ணாதான்றாங்க. எதை வேணால் சாப்பிடுங்க, வயிறு முட்டை சாப்பிடாதீங்க. ஒரு பசி அடங்கினோடனே கொஞ்சம் அதிகம், அவ்வளோதான், நிறுத்திடுங்க. இன்னும் ஒரு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இடம் இருக்குது அப்படிங்கிறப்ப நிறுத்திடுங்க அப்படின்றான். வயிறு முட்டை சாப்பிடாத, இதுதான் நம்பர் த்ரீ. நம்பர் ஒன் வந்து ஸ்டே ஆக்டிவ், நம்பர் டூ வந்து take take it slow, third வந்து don't over it. வயிறு முட்டை சாப்பிடாதீங்க, ஒரு எயிட்டி பர்சன்ட் சாப்பிடுங்க, மீதி வந்து கொஞ்சம் இடம் விடுங்க. அப்புறம் surround yourself with friends. எப்பவும் நண்பர்களோடு இருங்க, எல்லா அக்கேஷன்ஸையும் நண்பர்களோடு என்ஜாய் பண்ணுங்க. தனியாக போயிட்டு எதுவும் பண்ணாதீங்க. எல்லாம் எப்பவுமே friends. In our case ரிலேட்டிவ்ஸ்னு கூட எடுத்துக்கலாம். Some of our well wishers அவங்களோடய இரு அப்படிங்கிற மாதிரி தான் மீனிங் அதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ் வந்து எக்ஸசைஸ் டெய்லி. லைட்டாக வாக்கிங்கு, அதுக்காக போயிட்டு ஜிம்மில் போயிட்டு வெயிட்டு போடுறது, சிக்ஸ் பேக் வைக்க அதெல்லாம் தேவையில்லை. எக்ஸசைஸ் உங்கள் மசில்ஸு, உங்கள் ஜாயின்ஸு எல்லாத்தையும் வந்து ஐடில் விட்டுறாதீங்க. கொஞ்சம் அதுக்கெல்லாம் வேலை கொடுங்க, கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. எதுவுமே சும்மா இருந்துச்சுன்னா துரு பிடிச்சிரும். எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும். எந்த மெக்கானிக்கல் ஐட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஐடில் விட்டிங்கன்னா துரு பிடிச்சிரும். அது மாதிரி நம்ம பாடியும் வந்து நீங்கள் ஐடில் விட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஜாயின்ட்ஸ் எல்லா இடத்துலையுமே ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள்.
அப்புறம் கடைசியாக ஆறாவது வந்து ஸ்மைல். எப்போ ஒரு சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருங்க. அது வந்து ரொம்ப கஷ்டம்தான், நானே ஃபாலோ பண்ணுறதுல தான் இருந்தாலும் சொல்கிறேன். ஸ்மைல் பண்ணிட்டே இருங்க, எதுக்குமே ஸ்மைல் பண்ணுங்கள். இந்த டாபிக்ஸ், இந்த ரூல்ஸ் எல்லாம் இன்னும் டீட்டெயிலாக உள்ளே போய் பார்ப்போம் நம்ம. ஸ்மைல். அப்புறம் ஏழாவது பாயிண்ட் வந்து reconnect with nature. Reconnect with நேச்சர்னா என்னன்னாக்கா, எப்பவும் ஏதாவது ஒரு வேலையாக ஒரு ஃபோன் பேசிட்டு ஒரு இதோட இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக எங்கே ஒரு பீச்சு, ஒரு ரிசார்ட்ஸு அந்த மாதிரி போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். Reconnect with nature. எட்டு வந்து எக்ஸ்பிரஸ் கிராட்டிடியூட். எக்ஸ்பிரஸ் கிராட்டிடியூட்னா நன்றியோடு இருக்கிறது. ஒருத்தர் உதவி செஞ்சாங்கன்னா, நமக்கு ஒரு உதவி செஞ்சாங்கன்னா அவங்க நன்றியோடு இருக்கிறது. லிவ் இன் the moment. இன்னைக்கு இப்போ இப்போ வாழுங்க. பழசை நினச்சிட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க, நாளைக்கு என்ன ஆகுமோன்னு பயந்துட்டு இருக்காதீங்க. Live in the moment. Last tenth point தான் வந்து லிவ் your ikigai. Your இக்கிகைன்னா என்ன? You have to find it. What is my ikigai? இக்கிகைன்னா நம்ம நம்ம டெஃபினேஷன் என்ன சொன்னோம்? The happiness of always being busy. எப்படி நம்ம ஆல்வேஸ் பிஸியாக இருக்கிறது? அது கேகே ஒர்க்குக்கே ஒரு ஒரு ஜாபாக இருக்கலாம், எனக்கு வேறு ஜாபாக இருக்கலாம், குட்டிக்கு வேறு ஜாபாக இருக்கலாம். Each one have their own ikigai. You have to find it. நான் என்ன செஞ்சால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிறத நீங்களே ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதான் tenth point, find your ikigai. So இப்போது நம்ம அந்த பத்து பாயிண்ட்டு கொஞ்சம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கொஞ்சம் டீப்பாக போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா ஸ்டே ஆக்டிவ். ஸ்டே ஆக்டிவ்னா என்ன? இது வந்து ரொம்ப சிம்பிள். என்ன என்னையே எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நான் வந்து இந்தியாவுக்கு வராமல் ஒர்க் பண்ணுற வரைக்கும் எனக்கு இந்த சுகர்லாம் கிடையாது. இங்கே வந்தோம், அவங்க வந்து ஒரு எயிட் ஹவர்ஸில் ஆஃபீஸில் இருக்கோம், அங்கே போகிறோம் இங்கே போகிறோம், ஏதோ ஒன்று போயிட்டு வந்துட்டு ஆக்டிவாக இருந்தோம். சுகர் ப்ராப்ளம்லாம் கிடையாது, எந்த விதமான ஹெல்த்தி, ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருந்தேன். இங்கே வந்தோம், வீட்டில் அப்படியே ஐடில் உட்காந்துருந்தோம், லேசாக சுகர் ஆரம்பிச்சது. அதை நம்ம ட்ரீட் பண்ணாமல் விட்டு அதை மேலேயும் கீழேயும் போய் அது அதை வந்து இப்போ ஒரு கட்டுக்குள்ளேயே இல்லாமல் அது அது நம்மளை கட்டுப்படுத்திட்டு இருக்கு. ஸோ நம்ம ஆக்டிவாக இருந்திருந்தோம்னா இந்த பிரச்சனை வராது. இது வந்து simple, everyone will understand. If you are active, you are healthy. இது வந்து என்ன சொல்கிறது, அதுக்காக வேறு நோய்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது. நார்மலாக நம்ம இந்த சுகரு, பிளட் ப்ரெஷரு, இந்த மாதிரி ஏஜ் ரிலேட்டட் டிசீஸ்லாம் நீங்கள் ஆக்டிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வராது. Stay active. ரெண்டாவது வந்து இந்த டேக் it ஸ்லோன்னு சொன்னோம் ஞாபகம் இருக்குங்களா? டேக் it ஸ்லோன்னா எதை செஞ்சாலும் மெதுவாக செய்யறது. நீங்கள் எதை செஞ்சாலும் மெதுவாக செஞ்சீங்கன்னா அதிகமான நேரம் செய்யலாம். குட்டி தலையாட்டுறாரு, வேற மீனிங்லாம் எடுக்காதீங்க ப்ளீஸ்.
நீங்க மட்டும் தான் தலையாட்டினீங்க, வேற யாரும் தலையாட்டல. சரி, வேற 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 எக்ஸாம்பிளுக்கு போயிடலாம். இப்போ ஒரு ரன்னிங் ரேஸ்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்ப்ரிண்டர் அவர் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து ஒரு டென் டுவெல் செகண்ட்ஸில் ஓடுறாரு. அவரே வந்து டென் தௌசண்ட் மீட்டர்ஸ் வந்து அந்த லெவன் செகண்ட்ஸில் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓட்ட ஓட சொல்ல முடியுமா? முடியாது. ஸோ நீங்கள் வேகமாக எதை செஞ்சாலும் டியூரேஷன் குறைஞ்சிரும். ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டென் டுவெல் செகண்ட்ஸில் ஓடுறவனால தௌசண்ட் மீட்டர்ஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி செகண்ட்ஸில் ஓட முடியாது, impossible. So if you want to live longer, if you want to live longer happily, if you want to live longer happily healthy way, you have to do it slow. எதை செஞ்சாலும் மெதுவாக ரிலாக்ஸ்டாக பண்ணுங்கள். காலையில் ஒம்பது மணிக்கு அடிச்சு பிடிச்சி அங்கே போய் இங்கே போய் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. ரிலாக்ஸ்டாக இருங்க. நம்ம செந்தில் மாதிரி அப்படியே அமைதியாக மீட்டிங்லாம் ஒரு எட்டு எட்டரைக்கு அப்படியே வர்றது, அந்த மாதிரி ரிலாக்ஸ்டாக வாங்க போங்க. Take it slow. Number two. மூணாவது வந்து வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த எய் எயிட்டி பர்சன்ட் தான் ஃபீல் பண்ணணும். அது வந்து என்ன சொல்கிறது, வள்ளுவர் கூட குர குறள் எல்லாம் சொல்லியிருக்காரு. இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் களிப்பேர் இறையான் கண் நோய். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா நல்லா இருப்ப, அதிகமாக சாப்பிட்டேன்னா நோய் வாய்ப்பட்டுருவோன்னு வள்ளுவரே சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ எயிட்டி பர்சன்ட் முட்டை முட்டை சாப்பிடாதீங்க. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் ரூல்ஸ், இதெல்லாம் ரொம்ப சிம்பிள், ஈஸியாக ஃபாலோ பண்ணலாம் நீங்கள். நாலாவது, surround yourself with good friends. அது வந்து எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட போ- போனோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து வீட்டில் இப்போ வரும்போது ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கலாம். நம்ம இங்கே வந்து ஒரு எட்டு மணிக்கு அந்த மீட்டிங் ஆரம்பித்தோம்னாக்கா நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே மறந்துடுவோம். நம்ம பாட்டுக்கு நம்ம வந்து ஜ- சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோமா, ஒரு ஒரு three three hours four hours enjoy பண்ணோமா அப்படின்ட்டு இருந்துட்டு போவோம். So whenever someone is around you, your problems is out of you. நீங்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ பக்கத்தில் இருந்தாங்கன்னா உங்களுடைய மைண்டு ரிலாக்ஸ் ஆகிடும், உங்கள் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தூரமாக போயிடும். So always be with your friends. எதையுமே தனியாக செய்யாதீங்க, எங்கே போனாலும் தனியாக போகாதீங்க. Number four. Number five, get in shape. நான் சொன்னேன் எக்ஸசைஸ் பண்ணுற சொன்னேன், பி ஆக்டிவ். அதே மாதிரி எக்ஸசைஸ். எக்ஸசைஸ்க்கு வந்து ரொம்ப ஹார்டாலாம் பண்ணாதீங்க. எ- என்னுடைய ஒரு நான் என்னோட கண் கண்ணால் பார்த்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் வந்து அபுதாபியில் இருக்கும்போது டெசர்ட்டில் ஜிம்னாசியம் இருக்கும். ஆஹ் இவருக்கு நம்ம பிரதீப் தெரியும். அங்கே அந்த ஜிம்மில் என் கண்ணு முன்னால் முரளின்னு ஒருத்தர் ரொம்ப ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணுவார். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ட்ரெட்மில்லேருந்து அப்படியே ஆரம்பிச்சாருன்னா அங்கே இருக்க அத்தனை எக்யூப்மெண்ட்டையும் யூஸ் பண்ணுவார். என் கண்ணு முன்னால் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது விழுந்து இறந்து போயிட்டார், கார்டியாக் அரெஸ்ட். ஸோ அப்போ அந்த டாக்டர் அட்னாக் டாக்டர் சொன்னது வந்து ரொம்ப ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணாதீங்க, உங்கள் ஜாயின்ட்ஸு எல்லாத்தையுமே நீங்கள் வேர் அவுட் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து நார்மலாக தூக்கம் வந்து ஒரு ஐம்பது கிலோ தூக்கம் இடத்துல ஒரு நானூறு கிலோ ஐநூறு கிலோ தூக்குறாங்கன்னா நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஓவர்லோட் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் வேர் அவுட் பண்ணுறீங்க. வேர் அவுட் பண்ணுறீங்கன்னா தேய்க்கிறீங்க. அதனால் ஹெவி எக்ஸசைஸ் பண்ணாதீங்க. கெட் இன் ஷேப்புங்கிறதுக்கு மீனிங் வந்து ஜஸ்ட்டு மைல்டாக எக்ஸசைசஸ்ஸு, வாக்கிங்கு, ட்ரெட்மில்லில் போகிறது, ஸ்ட்ரெச்சிங்கு, அது மாதிரி பண்ணால் போதும். நீங்கள் வந்து உடம்பை வருத்தி கஷ்டப்பட்டு இந்த வெயிட் தூக்குறது அந்த மாதிரிலாம் ஹெவியாக எந்த எக்ஸசைஸும் பண்ணாதீங்க. அடுத்தது ஸ்மைல். ஸ்மைல் பண்ணுறது வந்து என்ன சொல்கிறது, ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் வந்து அந்த கோபம், அடுத்தவங்க மேலே பட்டு எரிஞ்சு விழுறது இதெல்லாம் குறைச்சிங்கனால இந்த மாதிரி பேட் ஹேபிட்ஸ் வெளியில் போச்சுனாலே ஸ்மைலிங்கிற அந்த குட் ஹேபிட் உள்ளே வந்துடும். ஸ்மைல் பண்ணிங்கன்னா என்ன உங்களுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மைல் பண்ணும்போது நிறைய கெமிக்கல்ஸ், அதாவது ஹார்மோன்ஸ் எல்லாம் நமக்கு சுரக்கும். எல்லா ஹார்மோன்ஸுமே குட் ஹார்மோன்ஸ். நான் புக்கில் படித்தது வந்து டோப்பமைன், செரட்டோனின் அண்ட் என்டார்ஃபின்ஸ். இந்த மூணுமே வந்து நீங்கள் ஸ்மைல் பண்ணீங்கன்னாக்கா இந்த மூணு ஹார்மோன்ஸும் சுரக்குதுன்றான். இது வந்து very vital for heart heart அப்புறம் உங்களுடைய எல்லா ஸ்ட்ரெஸ் பஸ்டர் எல்லாத்துக்குமே இந்த மூணு ஹார்மோன்ஸும் ரொம்ப useful. So always practice smiling. மனசுக்குள்ளே உள்ள கடும் கோபமாக இருந்தால் கூட அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ண பாருங்க. Smiling helps you to be longer. Reconnect with the nature. அந்த ரீகனெக்டிங் வித் the நேச்சர்னாக்கா எப்பயாவது பிரேக் எடுங்க, பிரேக் எடுத்துக்கோங்க. பிரேக் எடுத்துட்டு நம்ம அன்னைக்கு ஒகேனக்கல் போனோம்ல, குட்டி அண்ணன் கூட போனோம், எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அந்த அந்த ஆற்றுல குளிச்சது இதெல்லாம் வந்து பேசிக்காக என்ன சொல்றது, ஒரு ரொட்டீன் லைஃப்லேருந்து ஒரு அந்த செயினை பிரேக் பண்ணி ஒரு சந்தோஷமாக ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு வாங்க. Reconnect with the nature. எல்லாரும் டைமே பார்க்குறீங்க, டைம் இருக்குப்பா. கிவ் thanks, நன்றியோடு இருங்க. ஒரு சின்ன விஷயம்னா கூட நினச்சி பாருங்க, thank பண்ணுங்க. அது வந்து என்ன சொல்றது, உங்களை it makes you very optimistic. உங்களுடைய ஒரு ஆட்டிடியூடே மாற்றிடும். பார்க்கறதுக்கு சொ விஷயம் ரொம்ப டீப்பாக சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒருத்தருக்கு நன்றி உள்ளவராகவும் ஒரு சின்ன விஷயத்தை கூட உணர்ந்து பார்த்து அவருக்கு ஒரு thank பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுடைய ஆட்டிடியூடே டோ டோட்டலாக மாற்றிடும். ஸோ ஆல்வேஸ் எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் நினச்சி பாருங்கள், thank பண்ணுங்க. கிட்ட வந்துட்டோம். Live in the moment. இன்னைக்கு இப்போ என்ன நடக்குது, இன்னைக்கு லிவ் பண்ணுங்க. இப்போ இந்த இந்த கான்செப்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓஷோ ஒரு சின்ன கோட் சொல்லியிருப்பார். அவர் என்ன கோட் சொல்லியிருக்காருன்னா, இந்த நிமிஷம்தான் உண்மை, இப்போ இந்த நொடி.
போன நொடியும் அடுத்து வரப்போகிற நொடியும் உண்மைகள் அல்ல. நேற்றெல்லாம் நேற்று நடந்தது, முந்தா நேற்று நடந்ததெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரி, நினைவுகள் தான். நாளைக்கு நாளானைக்கு வரப்போகிறது எல்லாமே வந்து கற்பனைகள். அப்படி நடக்குமோ இப்படி நடக்குமோன்ற கற்பனைகள், நினைவுகளும் கற்பனைகளும் தான். இந்த நிமிஷம்தான் வந்து உண்மை. இதை நீ வாழு. இப்போ என்ன பண்ணுறான், இப்போ சந்தோஷமா இருக்குமா அப்படின்ற அந்த ஒரு நொடிங்கிறது ஒரு மணி நேரம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு மூணு மணி நேரம்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு என்ன நடக்குமோ அதை மட்டும் பார்ப்போம். நேற்று என்னாச்சுன்னு வருத்தப்பட வேணாம், நாளைக்கு நடக்குதா இல்லையா அதை கவலைப்பட வேணாம். இன்னைக்கு மட்டும் காலையில் நீங்கள் நீங்கள் டு do list போறீங்கன்னா இன்னைக்கு மட்டும் போடுங்க. நேற்று என்னாச்சு நாளைக்கு என்னாச்சுன்னா கவலைப்படாதீங்க. லிவ் இன் the present. இன்னைக்கு இந்த நிமிஷத்தில் வாழுங்க. ஸோ டென்த்து தான் வந்து அந்த முக்கியமானது. Follow your ikigai. You have to find your ikigai. இக்கிகைன்னு என்னன்னு நான் முன்னே சொல்லியிருக்கேன். Happiness of being busy. Busy எப்படி ஹாப்பியாக பிஸியாக இருக்கிறது? எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இப்போ சாருக்கு ஒன்று இருக்கலாம், அவர் வந்து பிஸியாக ஹாப்பியாக இருக்கணும்னா அவருக்கு ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும். அந்த that activity may not be may not make me happy. எனக்குன்னு ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும். அந்த ஆக்டிவிட்டியை நீங்கள் you have to find it out. அது எப்படி பண் பண்ணுறதுனா, the happiness of always being busy is unique. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நாலு விஷயங்கள் ஒன்றா அமையணும். அந்த நாலு விஷயங்களும் ஒன்றா அமையிற அந்த வேலையை செஞ்சீங்கன்னா அது உங்களுடைய இக்கிகை. முதல் விஷயம் என்னன்னா, things you love to do. உனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கணும். பிடிச்ச விஷயங்களை செய்யும்போது இன்னும் மூணு விஷயங்களும் பொருந்தணும். அந்த நாலு விஷயங்களும் பொருந்துற மாதிரி ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அதுதான் உங்களுடைய ikigai. You will live longer happily. முதல் விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது things you love to do. சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஆர்டிஸ்ட்டு, கேமராமேன் அப்படி இப்படிமா, கடைசியில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க்கில் உட்காந்துட்டு அவன் இப்போ டோக்கனுக்கு இப்போ பைசா கொடுத்துட்ருப்பான். அவன் செய்கிற வேலையில் அவன் சந்தோஷமாகவே இருக்க மாட்டான். அப்போ அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஒரு வேலையை செய்யும்போது அது வந்து என்ன சொல்கிறது, it will not last long. அவன் ரொம்ப நாளைக்கு அந்த வேலையில் இருக்க மாட்டான். அப்படியே இருந்தாலும் அவன் சாகிற வரைக்கும் சந்தோஷமே இல்லாமல் தான் அந்த வேலையில் இருப்பான். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது things you love to do. உங்களுக்கு பிடிச்ச வேலை, பிடிச்ச விஷயத்தை செய்யணும். ரெண்டாவது வந்து things you are good at. எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கலாம், ஆனால் நான் அந்த விஷயத்தில் நான் வல்லவனாக இருக்கணும், எனக்கு நான் ஸ்கில்டாக இருக்கணும். சப்போஸ் எனக்கு கூட கிரிக்கெட் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கூட நிறைய பேர் கிரிக்கெட் மேட்ச்னு வரவே இல்லை. அவங்க எப்படி கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னு பார்க்கணும்ல, அவங்களுக்கு பிடிக்கும், அதனால் அவங்க கிரிக்கெட் பிளேயர் ஆக முடியாது. என்ன அப்படின்னு நான் சொல்கிறது, things you love to do, things you are good at. உங்களுக்கு பிடிச்ச, நீங்கள் அந்த வேலையை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த ரெண்டு வேலையும் செய்யும்போது நாலு பூரா ஃப்ரீயாக செஞ்சுட்டு இருக்க முடியுமா? எனக்கு இந்த வேலை பிடிக்கும், இந்த வேலையை நல்லாவும் செய்வேன், ஏதாவது ரெமுனரேஷன் வரணும்ல. மூணாவது things you are you can be paid for. அந்த நீங்கள் செய்கிற வேலைக்கு யாராவது உங்களுக்கு சம்பளமும் கொடுக்கணும், நல்ல வருமானமும் வரணும், அந்த மாதிரி வேலையாகவும் இருக்கணும். மூணாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா அந்த வேலையை மற்றவங்களுக்கு தேவைப்படுறதா இருக்கணும். எனக்கு பிடிக்கும், நான் நல்லா செய்வேன், இந்த வேலையை செஞ்சால் எனக்கு காசு வருதுன்னு நானே தனியாக செஞ்சுட்டு இருந்தேனாக்கா அது தட் என்ன சொல்றது, எவர் லாஸ்டிங்காக இருக்காது. அந்த வேலை, அந்த வேலையினால் கிடைக்கிற பயன் வந்து சுற்றி இருக்க உலக மக்களுக்கு தேவையானதாக இருக்கணும். இந்த நாலு விஷயமும் அமையிற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச, நீங்கள் நல்லா செய்யக்கூடிய, உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய, உலகத்தாருக்கு தேவையான ஒரு வேலையை நீங்கள் கண்டுபிடிச்சி செஞ்சிட்டீங்கன்னா that is your ikigai, you will live longer. இந்த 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 இக்கிகைன்றது ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு வாழ்க்கை முறை நீங்களாக அமைச்சிக்கணும். இதை வந்து யாரும் வந்து டீச் பண்ணுறது, ப்ரீச் இப்படி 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 சொல்லி கொடுத்துட்டா இந்த சத்குரு அங்கெல்லாம் போய் தியானம் கற்றுக்குறாங்களோ அது மாதிரிலாம் இதை கற்றுக்கிற முறை கிடையாது. நீங்கள் வந்து you have to practice, you have to live this life style. கொஞ்ச நாள் ஆச்சுனாக்கா you will understand. நீங்கள் அந்த சில விஷயங்களை லிவ் இன் த ப்ரெசன்ட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கேட்கலாம். அதை உண்மையாலுமே அது என்ன சொல்லியிருக்கான்னு புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா தான் அதை கண்டுபிடிக்க முடியும், அதை உணரவே முடியும். ஸோ இந்த பத்து விஷயங்கள் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னாக்கா நூறு வயசு வாழலாம், நூற்றி பத்து வயசும் வாழலாம், சந்தோஷமாக வாழலாம், படுக்கையில் இல்லாமல் வாழலாம். அதுதான் முக்கியம். இங்கேயும் நம்ம ஊர்லேயும் நிறைய பேர் இருக்காங்க எண்பது தொண்ணூறுலாம். நிச்சயமாக அவங்களால படுக்கையில் தான் இருப்பாங்க, மாடி படிக்கட்டு ஏற மாட்டாங்க, வீட்டில் இருப்பாங்க. எங்கேயாவது போனாக்கா பந்தி கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு சேர் போட சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கை இல்லை. நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது ஆனாலும் சந்தோஷமாக ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த பத்து முறைகளை ஃபாலோ பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் முன்னாலே முடிச்சிட்டேன். கேட்க கேட்க சொல்லிட்டார், நீ எதை வேணா பேசிக்க, உன்னை அறிய அறியாம போ, எனக்கு ஒம்பது மணிக்கு மணி அடிச்சுன்னு வந்துட்டாரு. கரெக்டாக முடிச்சிட்டேன். நான் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணல, இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிட்டேன். இந்த வாய்ப்பை நல்கிய செக்ரட்டரி தம்பிக்கு மிக்க நன்றி. ஏதாவது குவரிஸு, ஃபீட்பேக்கு எதுவாக இருந்தாலும் I will be thankful to sir. அப்புறம் நெக்ஸ்ட் அப்புறம் சொல்லுங்கள் sir. Okay, thank you, thank you very much.